பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாயா தன்னோட தப்பை மறைக்கிறதுக்கு என்னென்னமோ சம்மர் சால்ட் அடித்து பார்த்தாங்க. ஆனால் அர்ச்சனா தலையிலே தட்டி, ஏ இப்படா எனக்கு தெரியும், நான் அப்படி தாண்டா பண்ணுவேன், என்னோட பார்வையில் எப்படி இருந்ததோ நான் அதை தாண்டா சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி செமையாக அவங்கள நோஸ்கட் கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்றதான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நேற்று அவங்க பண்ண விதம், சரவணன் கிட்ட அவங்க பிஹேவ் பண்ணது, சரவணன் எப்படி அவங்க சென்ட் ஆஃப் பண்ணாங்கன்றது எல்லாருக்குமே பயங்கர காண்டு. ஒருத்தன் போகிறான், இத்தனைக்கும் நீங்கள் அவனை யூஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் பண்ணதெல்லாம் தெரிஞ்சும் போகும்போது நீங்கள் அவனை கண்டுக்காமல் இருக்கீங்க, அவன் உங்களை கூப்பிட்டு சாரி சொல்கிறான், ஹக் பண்ணுறான், அப்பவும் நீங்கள் அவன்கிட்ட ஆட்டிடியூட் காமிச்சிங்கன்றது எல்லாருமே அந்த வீட்டில் இருக்கவங்க அப்சர்வ் பண்ணாங்க. அது எல்லாருக்குமே தெரியும் பெரிய தப்பு அப்படின்னு, ஈவன் உங்கள் ஹேட்டர்ஸ்க்கும் தெரியும். அதனால் இன்றைக்கி ஓப்பன் நாமினேஷன் வைக்கும்போது எல்லாருமே அது ஒரு ரீசனாக சொன்னாங்க. லைக் நம்ம அர்ச்சனா, மணி, ரவீனா, விஷ்ணு இவங்க எல்லாருமே வந்து நீங்கள் சரவணனுக்கு சென்ட் ஆஃப் பண்ணது ஒரு தப்பான விதம், அது வந்து ஒரு மனித தன்மையே இல்லை அப்படின்ற அளவுக்கு ரவீனா ஒரு பெரிய வார்த்தையெல்லாம் போட்டாங்க. டெஃபினட்டாக அவங்க எல்லாருக்கும் ஒரு பாராட்டுகள். இந்த ஒரு பிரச்சனையை இங்கே கொண்டு வந்து நீங்கள் பேசினது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இதை கமல் சார் எடுத்து பேசவே மாட்டார், மாயா பண்ணுற தவறுகளை பெருசாக எடுத்து காட்டவே மாட்டாங்க. ஸோ இவங்க நாலு பேரும் சொன்னதும், அதுவும் ரவீனா ஒரு பெரிய வார்த்தையெல்லாம் எடுத்து போட்டுட்டாங்க, அவங்களுக்கு மனிதாபிமானமே கிடையாது அப்படின்னாங்க இல்லையா, அதெல்லாம் அப்படியே செம்ம வெறி ஏறிடுச்சு நம்ம மாயாவுக்கு. யோசிச்சு பாருங்க, அவன் வரும்போது எவ்வளோ கனவுகளோடு இங்கே இந்த இடத்துக்கு வந்திருப்பான். அதுவும் அவன் நேற்று எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது அவன் பேரை காட்டினதுமே அவன் அவ்வளோ ஒரு ஷாக். ஏன்னா நம்ம கரெக்டாக தானே விளையாடிட்டு இருக்கோம், நம்மளை ஏன் இவங்க வெளியே எடுத்தாங்க அப்படின்ற அளவுக்கு அவன் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு போனான். அந்த கனவை உடைஞ்சு அவன் வெளியே போகும்போது உங்களால் முடிஞ்சு அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்கள அவமானப்படுத்தாமலாம் இருந்திருக்கலாம். பட் ரெண்டையுமே நீங்கள் அவனுக்கு பண்ணீங்க. ஸோ மாயாக்கு செம்ம பயம், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம். அந்த இடத்துல அவங்க அவனை அப்படி தான் இன்சல்ட் பண்ணணும்னு நினச்சாங்க, அதை பண்ணிட்டாங்க. ஆனால் பட் இந்த தப்பை வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் தைரியமாக வேற பேசுகிறாங்க, இது வெளியே மக்களுக்கும் தெரிஞ்சிருமே அப்படின்றதுக்காக இன்னைக்கு ஒரு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியுமா எனக்கும் சரவணனுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்றாங்க. ஸோ என்ன பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டும், அவன் உங்களுக்கு என்ன வேணாலும் துரோகம் பண்ணுறாங்க, அவன் ஒரு எப்படிப்பட்ட புள்ள பூச்சின்றது அத்தனை பேருக்கும் தெரியும். நீங்கள் அவனை அடித்தா கூட அவன் திருப்பி அடிக்க மாட்டான், பரவாயில்லன்னு டிஃபெண்ட் பண்ணான். கமல் சாரே உங்களை வந்து நீங்கள் அவனை கரப்பாம்பூச்சின்னு கிண்டல் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது கமல் சார் கிட்ட கூட சொன்னான், சார் அவங்க அந்த மாதிரி மீன் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி டிஃபெண்ட் பண்ணான். அந்த அளவுக்கு அவன் உங்களை நம்பினான். ஸோ அப்படிப்பட்டவ உங்களுக்கு ஈவன் துரோகமே பண்ணியிருந்தா கூட அவன் போகும்போது அவனுக்கு ஒரு ப்ராப்பரான சென்ட் ஆஃப் நீங்கள் கொடுத்துருக்கணும். அதை நீங்கள் கொடுக்கல அப்படின்னு கேட்டால் மாயா சொல்லுவாங்க, உங்களுக்குலாம் வெக்கமே இல்லையா, உங்களுக்குலாம் கேவலமாக இல்லையா அப்படி நாமினேட் பண்ணுறது. அதாவது மாயா ஒருத்தரை நாமினேட் பண்ணால் அது ரொம்ப கிளவர்னஸ், நான் புத்திசாலித்தனமாக எத்தனை பேரை நாமினேஷன் கொண்டு வந்துட்டு பார்த்தியா அப்படின்வாங்க. அதுவே அவங்க பேரை மற்றவங்க சொன்னால் அது கேவலமாக இல்லையா, வெக்கமாக இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ட் அர்ச்சனாட்ட சொல்கிறாங்க, உங்களுக்குலாம் என்னை பற்றின புரிதலே இல்லைங்க, நீங்கள் என்ன நாமினேட் பண்ணுவீங்கன்னு தெரியும் அப்படின்னு. ஸோ உங்களோட கன்னிங்னஸை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாயா, நிக்சன் இந்த மாதிரி சொம்புகள் மட்டும் தான் கரெக்டாக இருப்பாங்க. நேற்று ஒருத்தரை நீங்கள் அசிங்கப்படுத்தி அனுப்புவீங்க, அதை நீங்கள் சொல்கிற விதத்தில் நாங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா. மாயா வந்து அவனுக்கு எத்தனையோ இடங்கள்ல கை கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்களாம், பட் அவன் வந்து துரோகம் பண்ணான் அப்படின்றாங்க. அதாவது எந்த இடத்துல கை கொடுத்து ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னு கேட்டால் அர்ச்சனா வந்து ஒரு சில இடங்கள் வந்து உன்னை பலிகடா அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணாங்களாம், அந்த இடத்துல மாயா தான் சரவணனுக்காக டிஃபெண்ட் பண்ண அப்படின்றாங்க. அதாவது உங்களுக்கு காண்டு என்ன அப்படின்னா அர்ச்சனா.
அர்ச்சனா வந்து சரவணன் கிட்ட சொல்லி உன்னை பலிகடாவா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கடா, உன்னை ஒரு ஷீல்டா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த இடத்துல சரவணனை காப்பாற்றணுன்றதை தாண்டி அர்ச்சனாவை அப்போஸ் பண்ணணும். இவங்க பார்த்தீங்களா சரவணனை புள்ளி பண்றாங்க புள்ளி பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அர்ச்சனாவை நீங்க ஆஃப் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நீங்க சரவணனுக்கு சப்போர்ட் பண்ணீங்க. இப்போ அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே இந்த ரீசன் சொல்லி நாமினேட் பண்ணிட்டாங்க இல்லையா, அதனால அர்ச்சனாவை கூப்பிட்டு நம்மளோட மாயா பூர்ணிமா எல்லாரும் கதறிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க சொல்றாங்க, உங்களுக்கு தெரியுமா என்ன பிரச்சனைன்னு அப்படின்றது தெரியுமா? அதாவது பூர்ணிமா அவங்களுக்காக டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியுமா? தெரியாம நீங்க எதுக்கு பண்ணீங்க? ஸோ அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்றதை ஒன்று நீங்க கேட்டிருந்துருக்கணும். நாமினேட் பண்றதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட வந்து பேசி அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கணும். கிளாரிட்டியே இல்லாம நீங்க எப்படிங்க நாமினேட் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்குங்க கிளாரிட்டி வேணும்? எந்த ஒரு பிரச்சனை வந்து நீங்க கிளாரிட்டியோட முடிச்சிருக்கீங்க? இப்போ உங்களோட ஃப்ரெண்டு சரவணன் பத்து வாரங்கள் அவங்க கூட இருந்திருக்கான். நீங்க நீங்க என்ன அடிமைத்தனமான வேலை சொன்னாலும் அவன் செஞ்சிருக்கான். அப்படிப்பட்டவன் அவங்க அப்பா அம்மா வந்து சொன்னதுக்கு அப்புறம் ஆசோலேஷனுக்கு போனான். ஒருவேளை இவங்க நம்மளை என்ன பண்ணியிருக்காங்க, எந்த சுச்சுவேஷன் நம்மளை இப்படி பேசியிருப்பாங்கன்னு அவன் யோசிச்சான். நீங்க போய் அதை கிளாரிஃபை பண்ணிருக்கலாமே. எப்படி சரவணா உனக்கு என்னடா பிரச்சனை, உங்க வீட்ல இருந்து சொல்லிட்டு அப்படியே நம்பிடுவியா, நான் அப்படி இருந்தேனா ஏன் நீ அப்படி பேசாம இருக்க அப்படின்னு நீங்க கிளாரிஃபை பண்ணீங்களா? பண்ணல. உங்க நீங்க யார்கிட்டயும் போய் கிளாரிஃபிகேஷன் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் மாயா பூர்ணிமா நான் உங்களை இப்படி தப்பா நினைச்சிட்டேன், அதுக்கு என்ன காரணம், நீங்க ஏதாவது உங்க சைட்ல இருந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க அப்படின்னு அவங்க வந்து கிளாரிஃபை பண்ணணுமா? ஓப்பன் நாமினேஷன் அவங்க மனசுல என்ன தோணுதோ அதை தான் அவங்க செய்ய முடியும். இப்போ மாயா கேட்கறாங்க இல்லையா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் செய்ய முடியாதுங்க அப்படின்னு. ஏன்னா அர்ச்சனா சொல்றாங்க அவனுக்கு ஒரு ப்ராப்பரான சென்ட் ஆஃப் கொடுத்துருக்கலாமே அப்படின்போது நீங்க சொல்ற மாதிரி சோகமா அவனுக்கு ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது, நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி நான் எங்க பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க மாயா கேட்குறாங்க. அதே மாதிரி மாயா எப்படி எதிர்பார்க்குறாங்களோ, எந்த பாயிண்ட்ஸ் வந்து சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் அர்ச்சனா சொல்லணுன்றது கிடையாது. அவங்களுக்கு உரிமை இருக்கு, உங்களை நாமினேட் பண்ணலாம், அதுக்கு அவங்க ஒரு ரீசன் கொடுக்கலாம். அந்த ரீசன் உங்களுக்கு பிடிச்ச ரீசனா இருக்கணும், நீங்க மட்டும் எப்படி எதிர்பார்க்கலாம்? அடுத்தது இவங்களுக்கு சொம்பு தூக்கிட்டு நம்மளோட விஜய் வர்மா, விசித்ரா இவங்கெல்லாம் வந்துருவாங்க. அதாவது விசித்ரா சொல்றாங்க விஷ்ணு கிட்ட, இவ்வளோ வாரங்கள் சரவணன் நாமினேஷனுக்கு வராம காப்பாத்தினது யார் தெரியுமா? அந்த மாயா தான். அவளை பத்தி நீ ஏன் பேசுற, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நீ இவ்வளோ நாள் வந்து அவன் பருத்தி மூட்டை எப்போ போவான்னு சொல்லிட்டு இருந்தா அவன் இல்லாத ஆளை நீ ஏன்டா இப்போ பேசுற அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நாமினேஷன்ல வராம இருக்கிறதுக்கு மாயா காரணம் அப்படின்ற மைண்ட் செட்ல விசித்ரா இருக்காங்க. மாயா பூர்ணிமா என்ன பண்ணாலும் அவங்க பின்னாடியே நாய்க்குட்டி மாதிரி ஏன் இவங்க ஓடுறாங்கன்னா, அவங்க கூட இருந்தோம்னா, மாயா பூர்ணிமா கூட நம்ம ஃப்ரெண்டா இருந்தோம்னா நம்ம நாமினேஷன்ல கொண்டு வராம நம்மளை காப்பாத்திட்டு போவோம், நீ ஏன்டா வெளியே போனவனை பத்தி பேசுற அப்படின்னு. உள்ள இருக்கிறவனுக்கு பேசினாலாவது அவன் நம்ம கூட இருக்கிறான், அவன் நம்ம நாமினேஷன்ல கொண்டு வர மாட்டான், அவனை வச்சு நம்ம ஒரு கேம் ஆடலாம், சப்போர்ட் தேவைன்னு சொல்லலாம். வெளியே போறவனுக்காக ஏன் பேசுறாங்கன்னா அந்த வாரம் என்ன நடந்துச்சோ அவங்களுக்கு அவங்க பார்வையில எது தப்பா தெரிஞ்சுச்சோ அதை சொல்றாங்க. இப்போ உங்களோட பார்வையில dinesh என்ன பண்ணாலும் தப்பு அப்படின்னு அவனை ஒரு ஸ்டாம்பிங் கேம் ஆடுறீங்க இல்லையா, அந்த மாதிரி அவனுக்கு என்ன தோணுதோ அதை பேசுறான். நீங்க கூட தான் பிரதீப் வெளியே போனதுக்கு அப்புறம் அவரை வச்சு ஒரு கேம் ஆடுறீங்க, பிரதீப்போட பேரை யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஃபேன்ஸ் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஏமா இந்த அளவுக்கு சொம்பு தூக்குறீங்க? போய் மாயா கிட்ட சொல்றாங்க, நான் விஷ்ணுவை திட்டிட்டேன், நீ ஏன்டா அவனை பத்தி பேசிட்டு இருக்க?
அப்படின்னு மாயா கிட்ட போய் ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் நம்மளோட விஜய் வர்மா சொல்லிட்டு இருக்காரு, அவன் போறான் அப்படின்னா சரவணன் போறான்னா நீங்க சரவணன் தானே பார்க்கணும், ஏன்டா மாயாவை எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. டேய் கிறுக்கா, உனக்குன்னு அப்படி ஒரு ஜாப் அசைன் பண்ணியிருக்காங்க, நீ அங்கே போகிறதே மாயாவை சேவ் பண்ணணும், ஸோ மாயாக்காக நீ விளையாடுன்னு ஒன்று அசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓன் டார்கெட் ஃபுல்லாக மாயாவாக இருக்கும். பட் மற்றவங்க அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் எல்லா விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணுவாங்க. அதுதான் இந்த கேம். நீ சொல்கிற மாதிரி ஒருத்தர் தான் ஃபோக்கஸ் பண்ணணுன்ற அவசியம் அவங்களுக்கு கிடையாது. அந்த வீட்டில் என்ன நடக்குதோ அதை பேசுகிற உரிமை அவங்களுக்கு இருக்குது. ஒரு பேசிக் கைண்ட்னஸும் மேனஸும் இல்லாமல் நீங்கள் நடந்துக்கிட்டு மற்றவங்களை குறை சொல்கிறது எதுக்கு அப்படின்னா மக்கள்கிட்ட புரிஞ்சுக்கணும். இல்லை மக்களே, நான் வந்து சரவணன் அந்த அளவுக்கு பேடாக ட்ரீட் பண்ணதுக்கு காரணம் அவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், அவனை கையை பிடிச்சி தூக்கி நான் ஹெல்ப் பண்ணேன், பட் அவன் என்னை புரிஞ்சிக்காம போயிட்டானே அப்படின்றது தான். இங்கே பாருங்கம்மா, நீங்கள் நினச்சிட்டு இருக்க மாதிரி யாரும் வெறும் ஒன் ஹவர் எபிசோட் மட்டும் பார்க்கல, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் அவனை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணீங்க, எந்த அளவுக்கு அவனை டாமினேட் பண்ணீங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்படி எல்லாரும் கலர் கலராக என்னென்னமோ முட்டு கொடுத்து பார்த்தாலும் நம்ம அர்ச்சனா இருந்துட்டு, டேய் லூசு பயல்களா, என் பார்வையில் என்ன பட்டுச்சோ அதை தான் நான் சொல்ல முடியும், என்னோட பார்வையில் அது தப்பாக தோணுச்சு, நான் அதை சொல்லிட்டேங்க அப்படின்ற மாதிரி நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் மாயா பிஹேவ் பண்ணதுக்கு முட்டு கொடுக்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.